வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒரு படி மேலே ஏற்றிவிடவே வருகின்றன. வாழ்வின் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நம் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. தேர்ந்தெடுக்கும் முன் யோசியுங்கள், பின் தயங்காதீர்கள். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. எழுந்திருப்பதை 10 நிமிடம் தள்ளி போடுவதிலிருந்து அன்றைய தோல்விகள் ஆரம்பிக்கின்றன. வெள்ளம் பாய்ந்து வரும் பொழுது நாம் நிமிர்ந்து நின்று எதிர்ப்பது விவேகமல்ல. வளைந்து கொடுத்தோம் என்றால் மிதந்து செல்லலாம். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத பொழுது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள்வோம், பிறகு பெற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று உன்னால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது, மற்றொன்று ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றிக் காட்டுவது. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல் வாழ்வின் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.